ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ஒரு ஸ்வீட் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி சுவையான குலோப் ஜாமுன் நம்ம செய்யலாங்க. அதுக்கு தேவையான சர்க்கரை வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இதில் ஒரு 650 கிராம் வந்து சர்க்கரை எடுத்து வச்சுக்கிறேங்க. இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்திட்டு இது அந்த பக்கம் எடுத்து வச்சிடலாங்க. நம்ம இப்போ வந்து ஒரு 175 கிராம் அளவுக்கு நான் ஆச்சி குலோப் ஜாமுன் மிக்ஸ் தாங்க எடுத்துருக்கிறேன். இதை இதில் போட்டுக்கலாங்க. நான் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் எல்லா மாவையும் போட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம இதை கட்டிகள் இல்லாமல் உடச்சி விட்டுக்கலாங்க. இது ஃப்ரீஸில் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து ரூம் டெம்பரேச்சருக்கு மாற்றி அதுக்கப்புறமா நீங்கள் இதை உருண்டை இல்லாமல் வர மாதிரி நைஸாக இருக்குங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் தான் உருண்டை இல்லாமல் இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா உருண்டை உருண்டையாக இருக்குங்க. இப்போ இந்த மாவில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாங்க. இன்னும் ஒரு சாஃப்ட்னஸும் ஒரு சுவையும் நம்மளுக்கு கொடுக்குங்க, மணத்தையும். நம்ம இதை எல்லா இடத்துல படுபடி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க நெய்யை. பாருங்கள், நல்லா சாப்பிட்டா எல்லா இடத்துலையும் அந்த நெய் கலந்து வரும்படி இப்படி சாப்பிட்டா நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் பிசைஞ்சு எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. முதல்லையே தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரெண்டு தடவை அந்த கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்தங்க. அதுவே எனக்கு கரெக்டாக வந்துருச்சுங்க. நீங்கள் மாவு நிறைய இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப குள குளன்னு ஆயிருங்க. அப்புறம் வந்து நிறைய எண்ணெய் இழுக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி பாத்தில் இது பண்ணிவிட்டு நம்ம எல்லாம் ஒன்றா திரட்டி எடுத்துக்கலாங்க. இதைய நல்லா சாஃப்டாக உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கரெக்டான பாத்தில் இருந்துச்சுன்னா நம்ம கையில் இருக்கிறதெல்லாம் ஊற்றி விட்டோம்னா உதிர்ந்துருங்க. கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நம்ம சப்பாத்தி மாவு எப்படி கடைசியில் திரண்டு வருதோ அதே மாதிரி நம்ம திரட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கையில் இப்படி இருக்கிறத இப்படி ஊற்றி விட்டோம்னா ஊந்துருங்க, பிசு பிசுப்பு இல்லாமல். இதுதான் கரெக்டான குலோப் ஜாமுன் பதம் பிசைகிறதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் நம்ம பந்து மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இது மேலே கொஞ்சமாக நெய்யோ ஆயிலோ ஏதோ ஒன்று தடவி காயாமல் ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாங்க. நாம் அந்த சர்க்கரையில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நான் வந்து ஒரு அரை லிட்டருக்கு ஊற்றிக்கிறேங்க. ஊற்றி இதை வந்து காய்ச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம பிசுக்கு பதமாக தான் காய்ச்ச போகிறோங்க, பாகு காய்ச்ச போகிறது இல்லைங்க. பாருங்கள், சுகர் சிரப் வந்து நம்மளுக்கு கொதிச்சுட்டு இருக்குதுங்க. இதில் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சோம்னா கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், சுகர் சிரப்பை ஒரு 7-8 நிமிஷம் கொதிக்க வச்சு எட்டு வந்துட்டேங்க. இதை நம்ம இப்படி தொட்டு பார்த்து இப்படி பண்ணோம்னா ஆயிலெல்லாம் எப்படி தொட்டால் எப்படி இருக்குமோ எண்ணெயை அது மாதிரி இருக்குங்க. அந்த பாத்திரம் இருந்தால் போதுங்க. இப்போ இது கூட தட்டி வச்சுக்கிற ஒரு ஏலக்காயை சேர்த்திக்கிறேங்க.
இது சூடு ஆறிட்டுக்கிட்டுங்க, அந்த பக்கம் எடுத்து வச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ ஊற வச்சுக்கிற மாவை நம்ம எடுத்துக்கலாங்க. என்னோடய மாவு வந்து ஊறின பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்படி பிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ரொம்ப கொல கொலன்னு இருக்காதுங்க, ஆனால் சாஃப்டாக தான் இருக்குங்க. இப்போ இதில் ஒரு பகுதியை நம்ம ஒரு பெரிய உருண்டையாக எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்து உருட்டிக்கலாங்க. பாருங்கள், லட்டு மாதிரி இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. நான் இப்போ அந்த குலோப் ஜாமுன் கவரவே ரெண்டாக பிரித்து இப்படி எடுத்து வச்சுக்கிறேங்க. நீங்கள் எந்த கவர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இது மேலே வச்சு நம்ம இந்த தட்டு இருக்குது இல்லைங்களா, தட்டை ஏதோ ஒன்று கப்பு ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் இப்படி அமுத்துங்க. பாருங்கள், அமுத்திட்டு எடுத்து பார்க்கலாங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்குங்க. நம்ம இது நாள் வரைக்கும் குண்டு குண்டாக குலோப் ஜாமுன் போட்டிருந்தாங்க. இனிமேல் நம்ம நினச்சபடி குலோப் ஜாமுன் போடலாங்க. நான் ஹார்ட் ஷேப்பில் வந்து ஒரு மூடி வச்சுக்கிறேங்க. அதை வச்சு இப்படி அமுத்தி சுற்றி இருக்கிற பகுதியில் எடுத்துடுறேங்க. நம்ம உருட்டி விரிசல் இல்லாமல் கஷ்டப்பட்டு விரிசல் விட்டு அது விரிஞ்சு போய் எல்லாம் கலந்து இதை கஷ்டப்படாமல் இந்த மாதிரி நம்ம ஈஸியாக போடலாங்க. இப்போ இந்த ஹார்ட் ஷேப் இருக்கிறத தனியாக எடுத்து நான் வச்சுக்கிறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணுங்க. நான் ஒரு 5-6 பீஸ் இது மாதிரி எடுத்துகிட்டு எப்படின்னு போட்டு காட்டுறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. விரிசல் இல்லாமல் உருண்டை உருட்ட தெரியலனா நம்ம இந்த மாதிரி ஈஸியாக டிஃப்ரெண்ட்டாக ஹார்ட் ஷேப்பில் செஞ்சு கொடுத்தா நம்ம குழந்தைகளும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்ம லவ்வர்ஸ்க்கு, ஹஸ்பண்டுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுக்கலாங்க. பாருங்கள், நான் உருட்டியும் மிச்ச மாவை வச்சுக்கிறேங்க. மாவை கொஞ்சமாக அப்படி எடுத்து எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. நான் கெட்டியாக தான் மாவு பிசைந்தேங்க, எண்ணெயை இழுக்காமல் இருக்கட்டுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இப்படி சாஃப்டாக ஜென்டிலாக இப்படி உருண்டை பிடிச்சாலே நல்லா விரிசல் இல்லாமல் வந்துடுங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஒரு கடாயில் ஊற்றி காய வச்சுக்கலாங்க. காஞ்சிட்ருக்குதுங்க. இப்போ அடுப்பை மீடியம் சைஸில் வச்சு நம்மளுக்கு அளவான தீ இருந்தால் போதுங்க. ரொம்ப சூடாக இருக்கிறப்ப போட்டோம்னா தீஞ்சு போயிருங்க. இப்போ நம்ம இது கூட இதை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே ஒரு செகண்டில் மேலே எலும்பி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இது மேலே ஆயிலை இந்த மாதிரி இது பண்ணுற மாதிரி பண்ணால் போதுங்க, கலக்க வேண்டாங்க. ஏன்னா நம்ம நெய் சேர்த்துருக்கனால ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக நம்மளுக்கு பொரிந்து வந்துருச்சுங்க. எடுத்து தட்டில் வச்சுக்கலாங்க.
இப்போ நாம் உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கிறதையும் இது கூடவே நம்ம சேர்த்துக்கு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு உருண்டை உருட்டை வரலின்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து செஞ்சுக்கலாங்க. சூப்பராக வருங்க. எப்படி செஞ்சாலும் உருண்டையாக தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. உருளை ஷேப்பில் ஒவ்வொருத்தர் செய்வாங்க, சிலிண்டர் ஷேப்பில். இப்போ நான் எல்லா உருண்டைகளையும் இதில் சேர்த்துட்டேங்க. பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்கள், அதுவுமே மேலே எழும்பி பொரிஞ்சு வந்துட்டுருக்குதுங்க. இது பொரிஞ்சு வந்துட்டுருக்கட்டுங்க. இப்போ இன்றைய ஸ்பெஷலான ஹார்டின் ஷேப் குலோப் ஜாமுனை நம்ம இந்த ஜீராவில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், பொரிச்ச எல்லா உருண்டைகளையும் சூடானதில் சேர்த்துங்க. பாருங்கள், சூப்பரான சுவையான ஹார்டின் ஷேப் குலோப் ஜாமுன் நம்மளுக்கு ரெடிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா சாஃப்டாக உடனே இது ஊறிடுங்க. உருண்டை பிடிச்சி போடுறது வந்து நம்ம மறுநாள் தான் சாப்பிட முடியுங்க. இது வந்து நல்லா சாஃப்டாக அப்போவே நம்மளுக்கு உள்ளே நல்லா ஜூஸியாக அந்த பாகெல்லாம் இறங்கி ஜீராவெல்லாம் சுகர் சிரப்பெல்லாம் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உடனே இது சாப்பிட கொடுக்கலாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.